ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறது நம்ம three days three topic channel. இதில் ஒரு என்ன மேஜிக் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோவும் calendar reuse ideas தான். அதே மாதிரி போன வருஷத்தோட லாஸ்ட் வீடியோவும் calendar reuse ideas தான். சூப்பராக இருக்குல்ல? இப்போ வாங்க இந்த ஆண்டின் முதல் வீடியோ வெற்றிகரமாக அமையட்டும் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip எல்லா ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸும் இல்லை சின்ன சைஸும் இல்லை, மீடியமாக இருக்க சைஸில் ஒரு கேலண்டர் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கிடச்சிது, அதனால் அதை எடுத்திருக்கேன். அதை அப்படியே மல்லாக்கா கவுத்து போட்டு படுக்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பைரல்லாம் பண்ணோம் அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்த ஸ்பைரல் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து அழகாக ஒரு போர்வை போத்தி படுக்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு இந்த சைடு ஓட்டினாலும் ஓகே, இந்த சைடு ஓட்டினாலும் ஓகே, எந்த பக்கம் வாட்டை வருதோ அந்த சைடு வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் வந்து கட் பண்ணிட வேணாம். கட் பண்ணாமல் அதை அப்படியே மடித்து வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் என்ன செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். இப்போயே யாராவது கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து அந்த ஸ்பைரல் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய சைஸ் ரெண்டு கலர் ஒரே மாதிரி என்கிட்ட இல்லை, அதனால் வந்துட்டு ப்ளூவை வந்து சென்டரில் வந்து ஒட்டிட்டேன். அடுத்தது ஒயிட் கலரில் ஒரு ஷீட் இருந்துச்சு, அந்த ஷீட்டை அப்படியே பார்டர் மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். இதே கேலண்டர் சின்ன சைஸாக இருந்துச்சுனாவோ இல்லை ரெண்டு ஸ்பைரல் ஷீட் உங்ககிட்ட ஒரே கலரில் இருந்துச்சுனாவோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பார்டர் ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சா. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹோம் மேட் எக்ஸாம் பேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இந்த ஸ்பைரல் ஷீட் அப்படின்றனால நல்லா வழ வழன்னு அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஓஹெச்பி மார்க்கர் வச்சு உங்களோட நேம் எழுதி ஒரு கிளிப்பாக மாட்டி பேப்பரை சுருக்கிட்டீங்க அப்படின்னா பேட் வந்துட்டு ரெடி ஆகிடும். நைன்டிஸ் கிட்ஸ் யாராவது இருக்கீங்களா? அட்டண்டன்ஸ் போடுங்க. எக்ஸாம் பேட் ஒரு ஒரு எக்ஸாம் பேடும் ஒரு ஒரு கதை பேசும். அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கட்டும், எதிரிங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, இந்த எக்ஸாம் ஹால் முடிச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் எக்ஸாம் முடிச்சுட்டு எப்படா டைமை ஓட்டுறதுன்றப்ப நமக்கு கை கொடுக்கறது இந்த பேடு தான். எல்லா கிறுக்கல்களும் அதில் இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் ஏதாவது கிறுக்கி வச்ச ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே அட்டண்டன்ஸ் போடுங்க. டிப் நம்பர் டூ, இதுவும் குழந்தைங்களுக்கான ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான். ஒரு பேட் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஷீட்டாக இருந்தாலும் ஓகே, ஏ ஃபோர் ஷீட்டாக இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி துணி இருந்துச்சுனாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி டிசைனர் பேப்பர் தான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். அழகாக வந்துட்டு போட்டு வச்ச மாதிரி இருக்கல, அதை ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிறத வந்து மடிச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அப்புறம் தீர்ந்து போன காலியாக போன மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே சரிசமமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் இது எதில் வாங்கினது அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு பீஸ் இருந்துச்சு. அந்த பீஸை வந்து இந்த மேல் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கட் பண்ண அந்த மஷ்ரூம் பாக்ஸை தூக்கி இங்கே வச்சிருங்க. அதுக்கப்புறம் மேலே கட் பண்ண தூக்கி மேலே வைங்க. அதுக்கப்புறம் அஸ்வின் ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ் தான் எடுக்கணும் இல்லை, எந்த பாக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வச்சுட்டு இந்த இடத்துல அந்த டேட்லாம் வைக்கிறப்ப ரெண்டு ஹோல் போட்டு கம்பி மாட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த கம்பிக்கு நேராக அந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கட்டு கம்பி எடுத்துக்கோங்க. கட்டு கம்பி எடுத்துட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே பின் பக்கமாக திருப்பி நல்லா டைட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரே வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். போன வீடியோவில் கேட்டிருந்தேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல யாரெல்லாம் என்னென்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வாக்கிங் போகணும், சேவிங் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரெசல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கான டைம் கண்டிப்பாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நம்ம ஃபேமிலியை நம்மளால் நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ உங்களோட ரெசல்யூஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கீப் அப் பண்ணுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மஷ்ரூம் பாக்ஸ் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே உடச்சி வச்சதை போட்டு ஓட்டிட்டேன். இப்போ ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் பென்சில் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பென், இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெயிண்ட் டியூப்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கேன். இதே வந்து நீங்கள் வேறு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாத்ரூம் ஆர்கனைசராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு, ப்ரஷ் இதெல்லாம் ஒரு பக்கமும், ஷாம்பெல்லாம் ஒரு பக்கமும், இந்த மாதிரி சூப்பராக மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்கள்ட்ட வீடியோ காமிச்சிங்க அப்படின்னா அவங்களே வந்து அழகாக வந்து செஞ்சு அவங்க ரூம்லேயோ இல்லை அவங்க ஸ்டடி ஏரியாலையோ மாட்டிக்குவாங்க. இடத்தையும் அடைக்காது, ரொம்ப அழகாகவும் இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இதுக்கும் அதே மாதிரி ஒரு கேலண்டர் தான் எடுத்திருக்கேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறமா கீழ் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் எனக்கு தேவையில்ல, அதை மட்டும் கட் பண்ண போகிறேன். ஒருத்தவங்க வந்து எப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வேறு ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி வச்சுட்டு அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி திருப்பி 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 அது மேலேயே நாலு நாலு கோடாக போட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து கட் ஆகிடும். இந்த மேலே இருக்க போர்ஷன் எடுத்து வைங்க, அது அடுத்த டிப்பில் வருது. இப்போ இந்த பீஸ் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கின கேலண்டர் கூட பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். அதில் ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அது ஓரமாக இருக்கட்டும். இதை அப்படியே சரிபம் சரிசமமாக வெட்டி ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் டிவைடராக யூஸ் பண்ண போகிறேன். நிறைய பாட்டில்ஸ்லாம் வச்சிருப்பேன் பார்த்தீங்களா, ஆனால் பாட்டிலில் எதுவுமே இல்லை, சும்மா ஒரு ஷோக்காக தான் வச்சிருக்கேன். இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறக்கிறப்பையோ மூடுறப்பையோ ஆடிட்டே தான் இருக்கும். அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பேசாமல் செவனேன்னு அது பாட்டுக்கு இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று தடுப்பு சுவர் கட்டி நீ இந்த பக்கம் இரு, நீ இந்த பக்கம் இருன்னு பாக பிரிவினை பிரித்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களோட ஸ்டடி ஏரியாவாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்கட்டும், அப்படி இல்லை அப்படின்னா பீரோவை நீங்கள் டிவைட் பண்ணணும்னு நினச்சா கூட அழகாக நீங்கள் வந்து டிவைடராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல் தான். தூக்கி போடுற ஒரு கேலண்டரில் இவ்வளோ யூஸ்ஃபுல் ஐடியாஸ் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நிறைய பார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் கேலண்டர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பெரிய சைஸ் கேலண்டர் சின்ன சைஸ் கேலண்டர்ன்றதை விட கேலண்டர் எதுக்குள்ளே போதோ அந்த பைக்கு ஏற்ற மாதிரி கேலண்டர் எடுத்துக்கோங்க. குழம்பு வச்சுட்டு பேர் வைக்கிற கதை தான் இதுக்கு. ஆனால் வந்துட்டு பை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும்ல, அதுக்காக தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பை வந்து எடுத்துக்கோங்க. காது வச்ச பையாக இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ வச்சுட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு செல்ஃப் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி சமைச்சது முன்னாடியே இருக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சமைச்சது கொஞ்சம் பின்னாடி இருக்கும், அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சமைச்சது ரொம்ப பின்னாடி இருக்கும் இல்லையா, அதை தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதாவது கேலண்டர் உள்ளே போட்டு காது வச்ச பை வச்சிருக்கோம்ல, அதை வச்சுட்டு அது மேலே இது மாதிரி அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த காதை அப்படி பிடிச்சி இழுத்துங்க வா அப்படின்னா உள்ளே இருக்கிறது நம்ம கையோடு வந்துடும். அப்படியே திருப்பி அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னா அது இடத்துக்கு அது போயிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் ஒரு லேசி ஆர்கனைசர் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப எக்கிட்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு அப்படின்னா சில பேருக்கு ஹைட் பத்தாது, அப்போ கூட நீங்கள் காதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கூட இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ட்ரேல வந்து நிறைய பேர் வெங்காயம் தக்காளிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். ஒன்று மேலே ஒன்று கண்டிப்பாக ட்ரே வந்து வைக்க முடியாது. இப்போ தக்காளிலாம் வச்சிங்க அப்படின்னா ஒன்று மேலே வந்து வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா என்னென்னா இடத்தையும் சேவ் பண்ணுற மாதிரி இது கேலண்டர் பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த கேலண்டரில் டபுள் சைட் டேப் போட்டு இப்போ வந்து ஒட்ட போகிறோம். நான் சப்போஸ் நீங்கள் வந்து க்ளூகன் போட்டு ஒட்டுறதுனாலும் நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். மேலே ஒரு டபுள் சைட் டேப், அதே மாதிரி கீழே ஒரு டபுள் சைட் டேப் போட்டு பாரபட்சமே பார்க்காம நல்லா நீட்டி விட்டு ரயில்வே தண்டவாளம் மாதிரி நீட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு ட்ரேவை தூக்கி இந்த மாதிரி மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கேலண்டரோட தூக்கி இப்போ நம்ம வந்துட்டு இந்த ட்ரே மேலே இந்த ட்ரே வச்சோம் அப்படின்னா இடத்தையும் அடைக்காது. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்கனைஸ் பண்ண மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு பார்த்தோன்னே புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் ஷீட் வந்து ஒட்டிட்டேன். இப்போ இந்த ட்ரே மேலே நம்ம ஏற்கனவே வச்சிருக்க அந்த ட்ரேவை வந்து கேலண்டர் ஷீட்டோட ஒட்டணும் அப்படின்னா கீழே வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ரொம்ப அழகாக நீட்டாக உங்களோட இடத்த வந்து சேவ் பண்ணும். இப்போ இதை வந்து இப்போ அது வந்து ரெண்டு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இப்போ அந்த ட்ரே மேலே நான் வந்து கேலண்டரே வைக்காமல் அந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து ஆடும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்துட்டு இடத்த வந்து அடைக்கும். இந்த மாதிரி அட்டையோட ஒட்டி வைக்கிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேலே வந்து இன்னொரு ட்ரேவை நீங்கள் வச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நிற்கும். இது மாதிரி நீங்கள் எத்தனை ஸ்டெப் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு அட்டை ஒரு ட்ரேக்கு கீழே ஒரு அட்டை ஒட்டிட்டீங்க அப்படின்னா அழகாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுக்கலாம். கேப்பும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடும் இந்த சைடும் கேப் இருக்கனால நீங்கள் வந்துட்டு காய்கறி கூட ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்தது பாதியாக ஒரு அட்டை கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த அட்டைக்கு இப்போ ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. அந்த அட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கட்டுக்கம்பி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பெரிய சணல் கயிறு இருக்குல்ல, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட்டுக்கம்பி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கட்டுக்கம்பியை வந்து முன்பக்கமாக வச்சுட்டு பின்பக்கம் நல்லா அந்த மாதிரி முறுக்கு புளிகிற மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு நல்லா வந்து டைட் பண்ணிட்டீங்களா, ஒரு ரோ வேணும் அப்படின்னா ஒரு ரோ வச்சுக்கலாம், ரெண்டு ரோ வேணும் அப்படின்னா ரெண்டு ரோ வச்சுக்கலாம், இல்லை மூணு ரோ வேணும் அப்படின்னா மூணு ரோ கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு போதும் அப்படின்றனால ரெண்டு வச்சுட்டேன். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், உள்ளே வந்து ஆக்சுவலாக கவர் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஞான உதயம் வந்துட்டு அதுக்கப்புறம் கம்பிலாம் மாட்டினதுக்கப்புறம் வந்து கவர் பண்ணேன். மேலே வந்து ஒரு ஹேண்டில் மாதிரி போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அழகாக ஒரு ஹூக் மாட்டிட்டு அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாக வந்து கிளிப்பாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், கீழே ஃபுல்லாக வந்து ஹூக் இயரிங்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஹெட் பேண்டு, ஹேர் அந்த ஹேர் பேண்ட்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் கூட இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகான ஒரு ஆர்கனைசர், இடத்த அடைக்கவே அடைக்காது. ஸ்டிக்கர் எல்லாமே கூட நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனை தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு இனியவையாக நடக்கட்டும். Thanks for வாட்சிங்.